என்கிட்ட பழகுன சகோதரி, என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, அவங்களுக்கு தான் நம்ம வந்து தையல் மிஷின் இன்னைக்கு கிஃப்ட் பண்ண போறோம். இந்த மிஷினை உங்களுக்கு நான் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறி தையல் தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க. தையல் மிஷினை நம்ம ஏன் கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பழமொழி இருக்கும், பசிச்சவனுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா பசிச்சவனுக்கு உணவு கொடுக்கறத விட அந்த பசிச்சவனுக்கு உணவை வாங்கி கொடுத்துட்டு அவன் அடுத்து எந்த தொழில் செஞ்சா அவனுடைய பசியை போக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவனுக்கு ஒரு தொழிலை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவன் அடுத்தவங்களுடைய கையை எதிர்பார்க்க மாட்டான்.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால்.
ஹாய் தோழர்களே, நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால நம்ம ஒரு சகோதரிக்கு மிஷினை வந்து கிஃப்ட் பண்ண போறோம். கிஃப்ட் பண்றதுக்காக பரமக்குடியில இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு சகோதரி வந்து, அதுவும் என்கிட்ட பழகுன சகோதரி, என்னுடைய ஸ்டூடெண்ட், அவங்களுக்கு தான் நம்ம வந்து தையல் மிஷின் இன்னைக்கு கிஃப்ட் பண்ண போறோம். அதை நோக்கி தான் இப்போ ஆட்டோவில் மிஷினை ஏத்திக்கிட்டு நம்ம கொண்டுட்டு போயிட்டே இருக்கோம். இப்போ நான் வந்து மிஷினையும் காட்டுறேன், அப்படியே வாங்க மிஷினை காட்டுங்க. பாருங்க தோழர்களே, மிஷினோடைய கீழ்ப்பகுதி இங்க இருக்கு, டாப்பு வந்து இந்த இருக்கு பாருங்க. மோட்டரோட நம்ம இன்னைக்கு இந்த மிஷினை தான் நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால கிஃப்ட் பண்ண போறோம். இப்ப நம்ம அவங்க ஊரை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம், வாங்க போயிருவோம். ஹாய் தோழர்களே, இப்ப நம்ம மஞ்சூருக்கு வந்துட்டோம். பரமக்குடியில இருந்து கரெக்டா மஞ்சூருக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வீட்டுக்கு ரீச் ஆயிருவோம். வீட்டுல போயிட்டு அவங்களுக்கு மிஷினை செட் பண்ணி கொடுத்து நீட்டா தைக்கிற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் வர போறோம். வாங்க இப்ப நம்ம அவங்க வீட்டுக்கு போயிருவோம்.
நல்ல அழகான பசுமை நிறைந்த ஒரு கிராமத்தில் இந்த சகோதரி வாழ்கிறாங்க. அந்த ஊருக்கே வந்துட்டோம்.
தோழர்களே, இப்ப நம்ம பரமக்குடியில இருந்து மஞ்சூருக்கு வந்துட்டோம். மஞ்சூர்ல என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு, நான் வந்து தையல் தொழில் பழகி கொடுத்த என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இந்த மிஷினை நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். அவங்க வீட்டையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, அவங்க வீட்டுக்குள்ளே போய் இந்த மிஷினை செட் பண்ணி அழகாக தைக்கிற மாதிரி ரொம்ப ரெடி பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகிற விதத்தில் நம்ம இதை செய்ய போகிறோம். வாங்க இப்போ நம்ம மிஷினை செட் பண்ணிடலாம்.
அது அப்படி தூக்கு. ஆ, மெதுவானே.
ஆ இல்லை இல்லை, உங்கள் சீட்டுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சீட்டுக்கு ஒன்று ஆனாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி சீட்டு போன மாதிரி தான் இருக்கு.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமா, அப்படி வச்சுக்கிறேன். ஒரு வாரமா வாங்க,
ஆ அவ்வளோதான். ஆ ஆ வாங்க.
அங்கிட்டு வந்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடுவோம். வந்து ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆ எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க.
ஃப்ரீயா உட்காருங்க.
ஆ பக்கத்தில் வாங்க, நல்லா அப்படியே வாங்க, தூக்கிட்டு போகிற மாதிரி. ஆ ஆ ஓகே.
பழைய மிஷின் பழைய மிஷினுங்க. வெயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி நிப்பாட்டி.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. புது செருப்பா இருக்கே கணிப்பா.
ஆமா, வீடியோக்காக.
ஆ வீடியோக்காகவா? இல்ல இல்ல. ஆ super super super. ஆ okay. இப்ப நம்ம வந்து மஞ்சூருக்கு வந்துட்டோம். என்னுடைய ஸ்டூடெண்ட் வீட்டுல தான் மிஷினை மாட்டிக்கிட்டு இருக்கோம். மிஷினை மாட்டுறேன். மிஷினை மாட்டினதுக்கு அப்புறம் தச்சுட்டு அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணிடுவோம் அந்த மிஷினை. இப்ப நான் வந்து மிஷினை அப்படியே டோட்டலா மாட்டுறேன் பாருங்க. நல்லா பாருங்களேன். இந்த மோட்ரு பேக் சைடில் இருக்கணும். பேக் சைடில் இருக்கிற மாதிரி கரெக்டா அந்த ரெண்டு ஹோல்ஸ்ல வந்து அந்த நாப்பு வந்து உட்காரணும். உட்கார்ந்தாதான் லைட்டா. ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப நம்ம மாட்டி முடிச்சிட்டோம். மிஷின் மாட்டிட்டு தாராளமான வயர் இருக்கு, மூணு மீட்டருக்கு. எங்க வேணுமாலும் மிஷினை வெளியில கூட வச்சு தைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இந்த மிஷினை இப்ப செக் பண்ணிடுவோம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இப்ப இந்த மிஷினை செக் பண்ணிடுவோம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து மிஷினை கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டோம். செட் பண்ணதற்கு பின்னாடி இப்ப நான் தச்சு பாக்குறேன். ஆக்சுவலா பிளக் எல்லாத்தையுமே மாட்டிட்டோம். மாட்டிட்டு மிஷின்ல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இப்ப அடுத்து நம்ம இந்த மிஷின்ல வந்து துணியை வச்சு தச்சு பார்த்துட்டு எவ்வளவு கிளியரன்ஸா இருக்குன்னு தையல் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு என்னுடைய சகோதரிக்கு என்கிட்ட பழகுனா என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு கிஃப்ட் பண்ணிட்டு நம்ம போயிருவோம், வாங்கிடுவோம். இப்ப நம்ம வந்து பாபின்ல நூலை சுத்தி மிஷின் எப்படி இருக்குன்னு தச்சு பார்த்துருவோம். தச்சு பார்க்கறதுக்கு விளக்க மாத்து குச்சி தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. ஓகே, இப்ப நம்ம பாபின்ல இப்ப பாபின்ல வந்து நூலை வந்து மாட்டிக்கிட்டோம். மாட்டினதற்கு பின்னாடி நான் நூலை மாட்டி இதை எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படின்னு பாருங்க. ஆக்சுவலா ஒரு மிஷின் கொடுக்கும் போது அது நல்ல மிஷினாக கொடுத்தாதான் அவங்க லைஃபுக்கு எப்பவுமே பிரயோஜனமா இருக்கும். நான் இப்ப வந்து நூலை மாட்டிட்டு தச்சு காட்டுறேன் பாருங்க நண்பர்களே. இப்ப நம்மளுக்கு தைக்கிறதுக்கு எந்த துணியும் கிடையாது. பாவம் சட்டை தைக்கிறதுக்கு லைனிங் துணி வாங்கி வச்சிருக்காப்புல என் ஸ்டூடெண்ட். அதை வெட்டி தான் நம்ம தைக்க போறோம். கொஞ்சமா வெட்டிக்கிறேங்க இதாக்கா. ஓகே, வெட்டி எடுத்துட்டேன். வெட்டினதற்கு அப்புறம் பாருங்க, இந்த அளவுக்கு பீஸ் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இப்ப நான் இதை வந்து மடிக்கிறேன். மடிச்சு நான் அப்படியே என்ன பண்றேன், கொண்டுட்டு வந்து இதை ஸ்டிச்சிங் பண்ண போறேன். நல்லா கவனிச்சு பாருங்க. பாருங்க, தையல் சூப்பரா இருக்கு. அப்படியே நல்லா ஜூம் கொண்டு வாங்க கண்டிப்பா. தையல் எப்படி இருக்கு? ஓகேவா? கேமராமேன் நீங்களே சொல்லுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஓகே, இதை நான் அப்படியே தச்சு காமிச்சிடவா? ஃபுல்லாவே தச்சிடவா?
அவ்வளவுதான், தச்சாச்சு. பாருங்க, இப்ப நம்ம வந்து முதல் தையலை தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் ரெண்டாவது தையலை இந்த மோட்டினுடைய ஹை ஸ்பீடு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு நான் தைக்கிறேன். அவ்வளவுதான் தோழர்களே, தச்சு முடிச்சிட்டோம். ஆக்சுவலா இந்த மிஷின் வந்து ரமா மிஷின் கம்பெனி, பழைய மாடலு. பழைய மாடல்னாலுமே இந்த மண்டையை தூக்குன உங்களுக்கு தான் தெரியும். இதை தூக்கிட்டு வந்தது யாரு? கண்டிப்பா தானே தூக்கிட்டு வந்தியா?
ஆமா, சரியான
வெயிட் எப்படி இருந்துச்சு? இந்த வெயிட்டுக்கு இப்ப மிஷினே கிடையாது. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள உள்ள பேர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்து வந்து நீங்க ஸ்டாண்டை பாருங்க, நான் உங்களுக்கு ஸ்டாண்டையும் காட்டுறேன். இந்த ஸ்டாண்டுல வந்து முதல்ல உருக்கு, இது வந்து உருக்கு. ஆக்சுவலா இந்த ஸ்டாண்டு எல்லாமே உருக்கு. இப்ப போடுற ஸ்டாண்டு எல்லாமே என்ன எதுல போடுறாங்க அப்படின்னா இரும்புல போடுறாங்க. இரும்புலையுமே தகடுல போடுறாங்க. அது வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துல போயிரும். ஆனா இது உருக்கு. இதை எடுத்து அடிச்சா கூட அடிக்கிற ஆளு மண்டை உடையுமே தவிர இது உடையாது. அதே மாதிரி கல்லை அடுத்து உடைச்சா கூட உடையும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான மிஷின் இந்த மிஷினு. இந்த மிஷினை வந்து நான் எப்படி கொடுக்கணும்னு நினைக்க நினைச்சேன் அப்படிங்கிறத இப்ப நான் உங்கள்ட்ட சொல்றேன். நியூ ஃபேஷன் யூடியூப் சேனல்ல ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல்ல ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வந்ததனுடைய அடையாளத்திற்காக என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிஷினை நம்ம வந்து என்னுடைய சகோதரிக்கும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் இதை நான் கிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா பரமக்குடியில இருந்து மஞ்சூர்ல இருக்காங்க அவங்க. மஞ்சூர்ல இருந்தா நம்மள்ட்ட அவங்க டெய்லி வேலைக்கு வர்றாங்க. அதே மாதிரி தொழிலையுமே இங்க இருந்து வந்துதான் அங்க கத்துக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டாங்க. அது அவங்க கத்துக்கிட்டதற்கு பின்னாடி இன்னைக்கு என்ன விட சூப்பர் டெய்லரா மாறிட்டாங்க. நானே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி தப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம நியூ ஃபேஷன் சேனல் சார்பாக இந்த மிஷினை என்னுடைய சகோதரிக்கும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கும் இதை நம்ம கிஃப்ட் பண்ணிடலாமா?
கண்டிப்பா பண்ணிடலாம்.
இந்த மிஷினை உங்களுக்கு நான் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறி தையல் தொழிலை மட்டும் விட்டுறாதீங்க.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினார்.